வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கோலம் பார்க்கலாங்க. இது வந்து மகா சிவராத்திரி ஸ்பெஷல் கோலம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை 6 இந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லத்தரசி கோலங்கிறது இன்னொரு கோலம் சேனல். அதில் பார்த்தீங்கன்னாலும் ஈஸியான கோலங்கள் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். சுவை 6 சமையல் சேனலுங்க, அதையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் நல்லாயிருக்கும். ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குது, பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை 6 இந்த சேனல்லாம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அழகழகான கோலங்கள் சேனலில் வருங்க, பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஈஸியான கோலங்களாக இருக்குங்க. Thank you, thank you for வாட்சிங்.